சற்றுமுன் IPL குறித்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் வெளிவந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஹிந்தி ஊடகங்களில் பரபரப்பாக இந்த நியூஸ் வந்துட்டு வைரலாக போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். அதாவது ஒரு வேற லெவல் அப்டேட் என்றே சொல்லலாம் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு. மும்பை டீம்லேருந்து அதாவது அவரை நம்பி எடுத்திருந்தாங்க, அவரை ரீட்டைன் கூட பண்ணியிருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா கூட வெளியே விட்டுட்டு அவரை வந்துட்டு 15.25 கோடிக்கு வந்துட்டு ரீட்டைன் பண்ணாங்க மெகா ஆக்ஷனில், ஓகேவா. பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிளேயரை சிஎஸ்கே டீம் கிட்ட கொடுத்துட்டு சிஎஸ்கே டீம்லேருந்து ஒரு முக்கிய பிளேயரை எடுத்திருக்காங்க. அதாவது சிஎஸ்கே ஒரு 3 வருடமாக நல்ல நிலையில் இருக்காங்கன்னா இவரும் ஒரு காரணம், ஓகேவா. இவரை வந்துட்டு மெருகேற்றினது நம்ம MS Dhoni தான். பட் அதனால் வந்துட்டு எந்த பிளேயரு நம்மக்கிட்ட வந்தாலும் தோனி வந்துட்டு ஒரு மேட்ச் வினராக உருவாக்கிடுவார், ஓகேவா. ஏன்னா அம்பத்தி ராயுடு, டிஜே பிராவோலாம் மும்பையில் இருக்கும்போது மண்ணாக இருந்தாங்க. பட் சிஎஸ்கே டீம் வந்தவொன்னே மன்னனாக ப்ளே பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த நிலையில் என்னென்னா ஒரு மாசிவான அப்டேட். அதாவது இஷான் கிஷன் மும்பை டீம்லேருந்து விலகி இருக்காருங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அவர் வந்துட்டு நல்ல ஃபார்மில் தான் இருக்கார். கீப்பர், ஓப்பனர், பேட்ஸ்மேன், ஃபினிஷர் ரோலில் இறக்கி விட்டாலும் செம்மையாக ப்ளே பண்ணுவார். பட் என்ன சொல்கிறது, அவருக்கு இந்திய டீமில் வாய்ப்பே கொடுக்கல. இத்தனைக்கும் ரோஹித் சர்மா தலைமையில் தான் ப்ளே இருக்காருங்க. மும்பை டீமில் ரோஹித் சர்மா தலைமையில் கீழே தானே ப்ளே பண்ணுறாரு, இந்திய டீம் கேப்டன். பட் அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கல. மேலும் வந்துட்டு அதாவது ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க மும்பை டீம், ஓகேவா. ஏன்னா அந்த மிட் டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு ஓப்பனில் தாங்க இருக்குது, மிட் விண்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா. இவருக்கு ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வெறும் 8 கோடி தான் கொடுத்துருக்காங்க சிஎஸ்கே டீம். அவர்கிட்ட வந்துட்டு இந்த பணத்தாசை காமிச்சு கிட்டத்தட்ட உனக்கு வந்துட்டு 14 கோடி கொடுக்குறோம், நீ எங்கள் டீமுக்கு ப்ளே பண்ண வரையான்னு கேட்க, அதாவது இதை அப்ரோச் பண்ணலாம். சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்டையும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இஷான் கிஷானை எடுத்துக்கோங்க, எங்களுக்கு வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டை கொடுங்கன்னு. ஏன்னா இஷான் கிஷானுக்கும் மும்பை டீமில் விளையாட ஏதோ ஒரு ரோஹித் சர்மாவுக்கும் இஷான் கிஷானுக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் இந்திய டீம்லேயே எடுக்கலை. என்ன ரீசன் இதுவரை தெரியலங்க. ஜித்தேஷ் சர்மாவை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க T20 format இந்திய டீமில். நீங்கள் சமீபத்தில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் வந்துட்டார். நல்ல ஃபார்மில் தான் இருந்தார். அவர் ஏன் எடுக்கலைன்னு இதுவரை புரியலை. இங்கே ஏதோ ஒரு மோதல் ஏற்பட்டிருக்குங்க மும்பை டீம்லேருந்து. இந்த ரீசனால் அவரே வெளியே வந்திருக்காரு. இந்த நிலையில் அதாவது மும்பை டீம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா தோனிக்கு அப்புறம் ஒரு சரியான கீப்பர் தேவைங்க. இஷான் கிஷன் வந்துட்டு opener batsman, left hand batsman எல்லாமே ப்ளஸ். இந்த ரீசனால் இஷான் கிஷன் சென்னை டீமில் ப்ளே பண்ண போகிறதாகவும், இவர் ருதுராஜ் கெய்க்வாட் இன்ஜூரில் இருக்கார். சமீபத்தில் அவர் அவுட் ஆஃப் ஃபார்முங்க. ரெண்டு மந்தாக வந்துட்டு அவர் சரியாகவே கிரிக்கெட் ப்ளே பண்ணல. இந்த நிலையில் வந்துட்டு அவரும் புனே பிளேயர் தான், கிட்டத்தட்ட மும்பை பிளேயர் மாதிரி தான் வைங்களேன். சிஎஸ்கேவும் இந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க. அதாவது இஷான் கிஷன் சென்னை டீமில் ப்ளே பண்ண போகிறாரு 24 IPL, Ruturaj Gaikwad MI டீமில் ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் ஹிந்தி ஊடகங்களில் வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சிஎஸ்கே டீமுக்கு இஷான் கிஷன் ஒரு சரியான பிக்காக இருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.